விஷச்சாராயம் அருந்திய நூற்றி நாற்பது பேர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் உயிருக்கு ஆபத்தான நிலையிலிருந்த ஐந்து பேரின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாகவும் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் தெரிவித்துள்ளார். விஷச்சாராயம் அருந்தியதில் பாதிக்கப்பட்டு கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களின் உடல்நிலை குறித்து மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த், விஷச்சாராயம் குடித்ததால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நூற்றி தொன்னூற்றி மூன்று பேரில் ஐம்பத்தி மூன்று பேர் உயிரிழந்ததாகவும் நூற்றி நாற்பது பேர் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவித்தார். ஆபத்தான நிலையில் வென்டிலேட்டர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த ஐந்து பேரின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூடுதலாக ஐம்பதற்கும் மேற்பட்ட மருத்துவ நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
எல்லாருக்குமே வந்து ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் ஃபஸ்ட் டேயிலிருந்தே கொடுக்கப்பட்டு வருகின்றன. ஐம்பத்தி ஐம்பத்தி ஆறு மெடிக்கல் ஸ்பெஷலிஸ்ட்டுகள் மற்ற அரசு மருத்துவமனைகளிலிருந்து இங்கே கொண்டு வரப்பட்டு அவங்கள் ஃபுல் டைம் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் இருக்கிற மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் கூட பணியாற்றி வருகிறார். பத்து ஃபாரன்சிக் சர்ஜன்ஸும் அடிஷ்னலாக இங்கே வரப்பட்டுள்ளன. எல்லா நோயாளிகளுமே டுவெண்ட்டி ஃபோர் செவன் கண்காணிப்பில் இருக்கிறது. ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ், நர்சஸ் வந்து அவங்களே டுவெண்ட்டி ஃபோர் செவன் கண்காணித்து கொண்டு வருகிறது. இப்போ நம்ம கிரிட்டிக்கலான பேஷண்ட்ஸே வந்து அஞ்சு பேர் வந்து இப்போ நார்மல் ஆயிடுச்சு. அதாவது வந்து அந்த ரெஸ்பிரேட்டரி சப்போர்ட்லேருந்து வெளியே வந்திருக்கு. இது கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் மட்டும். அது இல்லாமல் சேலத்திலும் விழுப்புரத்திலும் ஜிப்மரிலும் கிரிட்டிக்கல் பேஷண்ட்ஸு நிறைய பேர் ரிகவர் ஆகுறாங்க.
கள்ளச்சாராயம் புழக்கத்தில் இருந்ததாக கண்டறியப்பட்ட இடங்களுக்கு மருத்துவ குழுவினர் சென்று விஷச்சாராயம் அருந்தியவர்களை கண்டறியும் பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். விஷச்சாராயம் அருந்தி வீட்டிலிருந்த ஐம்பத்தி ஐந்து பேர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் கூறியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.